Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பொட்டுக்கடலை வச்சு ஓம்படி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை அரைச்சாச்சு. அரைச்சிட்டு ஜல்லி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பச்சரிசி மாவு ஒன்றரை கிளாஸ், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அச்சியில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் பிடிச்சி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் பொட்டுக்கடல ஓம்படி ஈவினிங் ஸ்நாக்ஸு. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம செய்யக்கூடியது. ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for supporting.